கழக அரசு ஏற்பட்ட பிறகு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவருடைய நல்ல பல ஆலோசனையின் பேரில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு தொண்ணூற்றி ஏழு புதிய மரத்தேர்கள் ஐம்பத்தெட்டு கோடியே எண்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் செலவில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதேபோல் திருக்கோயிலுக்கு சொந்தமான ஐம்பது திருத்தேர்கள் ரூபாய் பதினோரு கோடியே முப்பத்தி எட்டு லட்சம் செலவில் மரமத்து பணிகள் நடைபெற்று வருகின்றன. திருக்கோயிலின் சார்பில் அறுபத்தி எட்டு தங்க ரதங்கள் இருக்கின்றன. இந்த அறுபத்தி எட்டு தங்க ரதங்களில் ஆறு தங்க ரதங்கள் ஓடாமல் இருந்தது. ராமேஸ்வரத்தில் அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோயிலில் பதினோரு ஆண்டுகள் ஓடாமல் இருந்த தங்கத்தேரும், சமயபுரத்தில் பத்தாண்டுகள் ஓடாமல் இருந்த தங்கத்தேரும், திருத்தணியில் ஐந்தாண்டுகள் ஓடாமல் இருந்த தங்கத்தேரும், சேலம் கோட்டை மாரியம்மன் கோவிலில் ஏழு ஆண்டுகள் ஓடாமல் இருந்த தங்கத்தேரும் முழுவதுமாக பழுது நீக்கி திருத்தேரை பக்தர்கள் நேர்த்திக் கடனுக்காகவும் திருவிழா காலங்களில் திருவிழா வீதி விழா வருவதற்காகவும் முழுமையாக பழுது பார்க்கப்பட்டு இன்றைக்கு திருத்தேர் பவனி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு ஐந்து தங்கத்தேர்கள் அறிவிக்கப்பட்டன. அதில் திருத்தணியில் தங்கத்தேர் பக்தர்களுடைய நேர்த்திக் கடனுக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. அதேபோல் திருக்கோயிலின் சார்பில் இருக்கின்ற வெள்ளித்தேர்கள், இந்த வெள்ளித்தேர்களுடைய எண்ணிக்கை ஐம்பத்தி ஐந்து. இதில் ஆறு திருத்தேர்கள் ஓடாத நிலையில் இருந்தது. அவைகளை முழுமையாக பழுது நீக்கி இன்றைக்கு திருக்கோயிலின் சார்பிலே இருக்கின்ற ஐம்பத்தி ஐந்து வெள்ளித்தேர்களும் பக்தர்களுடைய நேர்த்திக்கடனுக்கு வீதி உலா வருகின்றன. அதேபோல் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு ஒன்பது வெள்ளித்தேர்கள் அறிவிக்கப்பட்டன, புதிதாக செய்யப்படும் என்று. அந்த வகையில் நம்முடைய திருத்தணியிலே ஒரு வெள்ளித்தேர் நாலு கோடி ரூபாய் செலவிலே முழுமையாக வடிவமைக்கப்பட்டு பக்தர்களின் நேர்த்திக்கடனுக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அறிவிக்கப்பட்ட காளிகாம்பாள் திருக்கோயிலுடைய வெள்ளித்தேர் செய்கின்ற பணி, மரத்தேர் பணி பதினோரு லட்சம் ரூபாயில் முடிவுடு முடிவுடு முடிக்கப்பட்டிருக்கின்றன. வெள்ளித்தேருக்கு இரநூத்தி எழுபத்தி ஏழு கிலோ அளவிலே முழுவதுமாக தேருக்கு வெள்ளித்தகடு வேய்கின்ற பணி இன்றைக்கு தொடங்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இந்த திராவிட மாடல் ஆட்சி ஏற்பட்ட பிறகு என்னென்ன திருப்பணிகளை அறிவித்திருக்கின்றோமோ அத்தனை திருப்பணிகளையும் தொடர்ந்து நடத்தி வருகிறோம் என்பதை பெருமிதத்தோடு கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு திருக்கோயில்களுக்கு திருப்பணி நிறைவு பெற்றிருக்கின்றது. அதேபோல் நிலமீட்பு என்று எடுத்துக்கொண்டால் ஆறாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் அளவில் நிலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. நிலத்தினுடைய அளவு ஆறாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது ஏழு ஏக்கர் நிலம் இதுவரையில் மீட்கப்பட்டிருக்கின்றன. நில அளவை என்ற புதிய திட்டத்தை இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு கொண்டு வரப்பட்டு இதுவரையில் ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்தி எண்பத்தி ஓரு ஏக்கர் நிலம் அளவீடு செய்யப்பட்டு ஹெச்ஆர்என்சி என்ற கல் தொண்ணூத்தோ ஒன்பது தொண்ணூற்றி மூணாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கற்கள் பதிக்கப்பட்டிருக்கின்றன. அந்தந்த இடங்களில் எந்த திருக்கோயிலுக்கு சொந்தமான இடம் என்பதையும் அந்த திருக்கோயிலுடைய பெயரிலே பதாகைகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. நிலமீட்பு, நில அளவீடு, திருப்பணி, திருத்தேர் திருப்பணி, குடமுழுக்கு போன்ற அனைத்து பணிகளும் விரைவாக நாலு கால் அல்ல எட்டு கால் பாய்ச்சலிலே இந்து சமய அறநிலையத்துறை சென்று கொண்டிருப்பது என்பதற்கு இன்றைய வெள்ளித்தகடு பதிக்கின்ற பணியை துவக்கி வைத்ததை ஒரு அடையாளமாக, பெருமிதமாக, மகிழ்ச்சியாக கருதுகிறோம். இந்த பணி ஆறு மாதத்தில் நிறைவு பெறும். முழுமையாக பக்தர்களுடைய நேர்த்திக்கடனுக்காக இந்த வெள்ளித்தேர் ஆறு மாதங்களில் இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்யப்படும்.
குன்றத்தூர்ல இருக்கிற கோயில் குளத்தோட படிக்கட்டு செய்யறதுக்கு பதினோரு புள்ளி முப்பத்தி ஆறு லட்சமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பினாங்க ஒரு செய்தியாளர்.
சரியா கேட்கல கேட்கல குன்றத்தூர்
குன்றத்தூர் கோயில் கோயில் அந்த குளத்தினுடைய படிக்கட்டு செய்யறதுக்கு பதினோரு லட்சமா, வெறும் நாலு படிக்கட்டு தான் இருக்கு. அதை ஒரு செய்தியாளர் வந்து ஒரு போட்டோ எடுத்து போட்டிருக்காங்க. செய்திகள்ல நிறைய வந்திருக்கு.
ஒரு புறம் முன்னேற்ற பணிகள் ஒரு புறம் நடந்து கொண்டிருந்தாலும் இல்லாததை இட்டுக்கட்டி அதிக அளவு அவதூறு பிரச்சாரங்கள் பறக்க பரப்பப்படுகின்ற அவர் உங்க இன்னொருத்தர்கிட்ட பேசியிருக்கார் கேள்வி கேட்டு, ஆனால் தான் நிறுத்திக்கினேன். இந்த இந்து சமய அறநிலையத்துறையை பொறுத்தளவில் பல்வேறு ஆக்கப்பூர்வமான பணிகள், பக்தர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுகின்ற பணிகள் தொடர்ந்து வேகத்தோடு செய்து கொண்டு வந்தாலும் அவதூறுகளையும் இட்டுக்கட்டி பரப்புகின்ற பொய் பிரச்சாரங்களையும் ஊடகங்களில் அதிகமாக பரப்பி வருவதை நாங்களும் நன்றாக அறிவோம். அது எதனால் என்றால், இந்த ஆட்சி ஆன்மீகத்திற்கு எதிரான ஆட்சி என்று சித்தரிக்க முயன்றார்கள். அதில் எல்லளவும் அவர்கள் வெற்றி பெறவில்லை. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் பக்தர்களுடைய நலன் கருதி பல்வேறு புதிய முன்னெடுப்புகள், முயற்சிகள் நடைபெற்று கொண்டு வருகின்றன. இதுவரையில் இந்து சமய அறநிலையத்துறை உருவாக்கப்பட்டதிலிருந்து இல்லாத ஒரு வரலாற்றை அனைத்துலக முருகர் பக்தர் மாநாட்டை நடத்தி காட்டப் போபவர் திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகர் எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அந்த வகையில் நீங்கள் கூறிய அந்த குற்றச்சாட்டில் எல்லளவும் உண்மை இருக்காது. ஒவ்வொரு பணியையும் அந்தந்த துறையினுடைய பொறியாளர்களை வைத்து அதற்கு எஸ்டிமேட் தயாரிக்கப்பட்டு அவை ஒரு முறைக்கு இரண்டு முறை ஏஎஸ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சாங்ஷனிலே அதை முழுமையாக பரிசோதித்து டெக்னிக்கல் கமிட்டி டிஎஸ்சிலே பரிசோதித்து அதற்கு பிறகுதான் ஒப்புதல் வழங்கி டெண்டர் கோரப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நிச்சயமாக கோரப்பட்டிருக்கின்ற ஒப்பந்தத்திற்கும் அதற்கு நிர்ணயித்திருக்கின்ற புள்ளி விவரத்திற்கு ஏற்ற பணிகள் தான் இருக்கும் என்பதை அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துக் கொள்கிறோம். அவதூறுகளுக்கும் இது போன்ற பொய் பிரச்சாரங்களுக்கும் முழுமையான விளக்கங்கள் அவ்வப்போது தரப்படுகின்றன. நம்முடைய நிருபர் கேட்ட இந்த கேள்விக்கும் துறையின் சார்பில் இன்றைக்கே விவர அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்கப்படும்.